அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. உடல் வளர்ச்சிக்கு ஆரோக்கியத்துக்கு பல நன்மைகள் அளிக்கக்கூடிய seppangizhangu varuval தான் இன்றைக்கி சமையல். சேப்பங்கிழங்கு பல நன்மைகளை அளிக்கக்கூடியது. உடல் வளர்ச்சிக்கு பற்கள் எலும்புகள் வலுவை மேம்படுத்துகிறது. வயிற்றுப்பூச்சி மலச்சிக்கல் பிரச்சனைகளுக்கு தீர்வு அளிக்கிறது. புற்றுநோய் செல்கள் வளர்ச்சிக்கு எதிராக செயல்படுகிறது. உடல் வளர்ச்சிக்கு விட்டமின் சி ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்திருப்பதனால நோய் எதிர்ப்பு சக்தியை அளிக்கிறது. சேப்பங்கிழங்குல மண் அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து டென் மினிட்ஸ்க்குள்ளே சேப்பங்கிழங்க தண்ணியில் அப்படியே நீங்கள் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரே ஒரு விசில் விட்டால் போதும். அதுக்கப்புறமா குழஞ்சிரும். நிறைய விசில் விட்டிங்கன்னா ஒரு விசில் விட்டு எடுத்து கிழங்குல இருக்க தோலெல்லாம் எடுத்துகிட்டு கிழங்கை நீங்கள் ஸ்லைசஸாக அரிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உப்பு, மிளகாய் தூள், சிட்டிகை மஞ்சள் தூள் போட்டு பெருங்காயத்தூள் போட்டு இறக்கும் போதும் அது கூட கருவேப்பிலையும் போட்டு நல்லா நீங்கள் எண்ணெயில் ஃப்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வறுவல் ரெடி ஆகிடும். நான் எப்போவுமே கத்திரிக்காயை நல்லெண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் காரக்குழம்பு வைப்பேன். டேஸ்ட்டாக இருக்கும். சாதம், கத்திரிக்காய் காரக்குழம்பு, seppangizhangu varuval.